தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டிட்வா புயல் காரணமாக Mayiladuthurai மாவட்டத்தில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தரங்கம்பாடியில் கடும் கடல் சீற்றம் காணப்படுவதால் கடற்கரைக்கு செல்ல வேண்டாம் என்று மக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. அண்மை தகவலாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. வணக்கம் சுந்தரமூர்த்தி, இது குறித்த விரிவான தகவல்.
வணக்கம் ஜனனி. வங்கக்கடல்ல நிலை கொண்டிருக்க டிட்வா புயல் சின்னம் காரணமாக Mayiladuthurai மாவட்டத்துல நேற்று இரவு துவங்கி தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருகிறது. இந்த புயல் சின்னம் Mayiladuthurai க்கு நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தென்கிழக்கே வங்கக்கடல்ல மையம் கொண்டிருக்கிறதா வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்குது. இந்நிலையில காலையில கடல் சீற்றத்துடன் காணப்பட்டது. நேரம் செல்ல செல்ல தற்பொழுது கடல் சீற்றம் மிக அதிகமாக காணப்படுகிறது. தரங்கம்பாடி, பூம்புகார், வானகிரி, திருமுல்லைவாசல், புதுக்குப்பம், நாயக்கர் குப்பம் உள்ளிட்ட மாவட்டத்தின் அனைத்து மீனவ கிராமங்களிலும் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லவில்லை. இந்நிலையில பல அடி உயரங்கள், உதாரணமா சொல்றோம்னா எட்டு அடிக்கு மேல்தான் இந்த அலைகளின் சீற்றம் காணப்படுகிறது. தொடர்ந்து அலைகள் சீறி பாய்ந்து கரைகளை நோக்கி வருகிறது. கடல் சீற்றம் காரணமா வந்து கடல் வந்து செந்நிறத்துல காணப்படுது. இதே போல மழையும் தொடர்ந்து பெய்து வருது. மீனவர்கள் பாதுகாப்பு கருதி கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லவில்லை. இன்னைக்கு காலையில ஆறு முப்பது மணிக்கு ஆரம்பித்து நான்கு முப்பது மணி வரையிலான பத்து மணி நேர கணக்கெடுப்பின்படி Mayiladuthurai யில ஆறு சென்டிமீட்டர் மழையும், மணல்மேட்டில் மூன்று சென்டிமீட்டரும், சீர்காழியில் ஆறு சென்டிமீட்டரும், கொள்ளிடத்தில் நான்கு சென்டிமீட்டரும், தரங்கம்பாடியில் மூன்று சென்டிமீட்டரும், செம்பனார் கோயிலில் அதிகபட்சமாக ஒன்பது சென்டிமீட்டர் மழை அளவு பதிவாயிருக்கு. இதன் காரணமா பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. மழை நாளை வரை தொடரும் என்பதால் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருக்குமாறு மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தி இருக்கிறது. ஜனனி.
சுந்தரமூர்த்தி, விரிவான தகவலுக்கு நன்றி.